இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தில் seeman தொடர்பான வழக்கில் ஒரு முக்கியமான உத்தரவு வந்திருக்குதுங்க. அது என்ன வழக்குன்னு பார்க்குறீங்களா? கடந்த 2011லேருந்து நடந்துட்டு இருக்கு இல்லையா சீமானுடைய பாலியல் பலாத்கார வழக்கு. அந்த வழக்கில் தாங்க இந்த மாதிரியான உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. கல்யாணம் பண்ணிக்கிறதா சொல்லி நடிகை விஜயலட்சுமியை பாலியல் பலாத்காரம் பண்ணிட்டு ஏமாத்திட்டாரு அப்படிங்கிறது Vijayalakshmi அவர்கள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டாக இருக்குது. இது தொடர்பான வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு போகும்போது இதை 12 வாரங்களுக்குள்ள விசாரித்து முடிவு சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதை எதிர்த்து மேல்முறையீடு பண்ணும்போது தான் அந்த விசாரணைக்கு இடைக்கால தடை உத்தரவு பிறப்பிச்சு உச்சநீதிமன்றமானது ஒரு இடைக்கால உத்தரவு பிறப்பிச்சிருந்தாங்க. அதை தொடர்ந்து அந்த கேஸ் நடந்துகிட்டே தாங்க இருந்துச்சு. எனவே இதனுடைய தொடர்ச்சியாகத்தான் செப்டம்பர் 12 இன்னைக்கு இந்த கேஸ் விசாரணைக்கு வந்திருக்குது. அந்த விசாரணையில தான் Vijayalakshmi தரப்புல இருந்து என்ன வாதம் வச்சாங்கன்னா, நடிகை Vijayalakshmi சினிமாவில் நடிச்சிட்டு இருக்கும்போது இவரை கல்யாணம் பண்ணிக்கிறதா சொல்லி seeman அவர்கள் பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்டாரு. ஆனா Vijayalakshmi கல்யாணம் பண்ணிக்காம வேற ஒருத்தரை seeman கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. இதனால seeman எங்க கிட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னும் பொதுவெளியில Vijayalakshmi அவர்களை பாலியல் தொழிலாளி அப்படின்னு சொல்லி விமர்சிச்சிருக்கிறாரு. எனவே இப்படியெல்லாம் அவதூறா பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி சீமானுக்கு உத்தரவிட வேண்டும் அப்படின்னு சொல்லி Vijayalakshmi தரப்புல இருந்து வாதங்கள் முன்வைக்கப்பட்டது. எனவே இதை ஏத்துக்கிட்ட நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரெண்டு பேருடைய சம்மதத்தோட தான் அவங்க உறவுல இருந்திருக்கிறாங்க. எனவே அவங்க ரெண்டு பேருமே தன்னுடைய குற்றச்சாட்டுகளை திரும்ப பெற வேண்டும் அப்படின்னும் seeman நடிகை Vijayalakshmi கிட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னும் இதுக்கான மனுவை seeman அவர்கள் உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணணும். அதோட சேர்த்து நடிகை Vijayalakshmi எதிர்காலத்தில் எந்த தொந்தரவும் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி பிரமாண பத்திரத்தையும் seeman தாக்கல் செய்யணும் அப்படின்னு சொல்லி உத்தரவிட்டிருக்கிறாங்க. இதோட சேர்த்து ஒரு முக்கியமான எச்சரிக்கையும் சொல்லியிருக்கிறாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்படி மன்னிப்பு கேட்டும் Vijayalakshmi தொந்தரவு செய்ய மாட்டேன்னு சொல்லியும் பிரமாண பத்திரம் தாக்கல் பண்ணா மட்டும்தான் சீமானுடைய மேல்முறையீட்டு மனுவையை நாங்கள் பரிசீலனை செய்வோம் அப்படின்னும் அவருடைய மேல்முறையீட்டு மனுவை விசாரணைக்கு ஏத்துக்க முடியாது அப்படின்னும் சென்னை உயர்நீதிமன்றத்துடைய விசாரணைக்கு தடை போட்டிருந்தாங்க இல்லையா, அந்த தடையை நாங்கள் நீக்கிடுவோம் அப்படின்னு சொல்லி எச்சரிச்சிருக்கிறாங்க. எனவே இந்த உத்தரவையெல்லாம் சொல்லிட்டு தான் இந்த வழக்குடைய விசாரணை வரப்போற 24ஆம் தேதி தொடரும் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்கிறாங்க. எனவே வரப்போற 24ஆம் தேதிக்குள்ள Vijayalakshmi அவர்கள் கிட்ட மன்னிப்பு கேட்டும் நான் பிற்காலத்தில் Vijayalakshmi அவர்களை தொந்தரவு செய்ய மாட்டேன் அப்படின்னும் பிரமாண பத்திரம் தாக்கல் பண்ணணும் அப்படிங்கிறது இப்போ சீமானுக்கு நெருக்கடியாக மாறி இருக்குதுங்க. எனவே இந்த உத்தரவு தான் இப்போ கவனம் பெற ஆரம்பிச்சிருக்குது. seeman அவர்கள் மன்னிப்பு கேட்பாரா மாட்டாரா அப்படிங்கிற கேள்வியை பலரும் எழுப்பிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் பார்க்கும்போது அவர் மன்னிப்பு கேட்டா அவர் செஞ்சது தப்பு தான் அப்படிங்கிறது அவரே ஒத்துக்கிற மாதிரி இருக்கும். எனவே இப்போ அவருக்கு உச்சநீதிமன்றம் செக் வச்சிருக்குது. அப்படி மன்னிப்பு கேட்டுட்டார்னா இவ்வளவு நாள் சொல்லிட்டு வந்தது எல்லாமே பொய்ன்னு நிரூபணமாயிரும். அப்போ தானாவே seeman அவர்கள் மக்கள் மத்தியில் அம்பலப்பட்டு போயிடுவாரு அப்படிங்கிற கருத்தை முன்வைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்க்கும்போது இவர் மன்னிப்பெல்லாம் கேட்பாருங்க, ஆனா அதையே பெருமையா வந்து பேசக்கூடிய அளவுக்கு தான் seeman இருக்கிறாரு. ஏன்னா இந்த மேல்முறையீட்டு மனு உச்சநீதிமன்றத்துக்கு வரும்போது நாங்க Vijayalakshmi கிட்ட சமரசம் பேசுறதுக்கு தயாராக இருக்கிறோம் அப்படின்னு சொன்னவர் தான் இவரு. ஆனா அதே சமயத்துல பொதுவெளியில Vijayalakshmi பத்தி ரொம்ப அவதூறா பேசிட்டு இருந்தாரு. நான் பண்ணதெல்லாம் பெரிய தப்பு இல்லையா அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிட்டு இருந்தாரு. எனவே இவரு சவர்கர் மாரி மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்தாலுமே அதை எப்படியெல்லாம் மறைக்கணும், அதை மறைச்சிட்டு எப்படியெல்லாம் வீரவசனம் பேசணும் அப்படிங்கிறது சீமானுக்கு தெரியுங்க. எனவே இதையெல்லாம் அப்படியே மூடி மறைச்சிருவாங்க பாருங்க அப்படின்னு சொல்லி சிலர் கருத்துக்களை தெரிவிக்கிறாங்க. எனவே இந்த மன்னிப்பு விஷயத்துல seeman எந்த முடிவு எடுத்தாலுமே அது அவருக்கு பாதகமாக தான் அமையும் அப்படிங்கிறது தான் பலரும் சொல்லக்கூடிய விஷயமா இருக்குது.
அதே சமயம் பார்க்கும்போது உச்சநீதிமன்றத்துடைய அணுகுமுறையும் பலரும் கேள்வி எழுப்பிட்டு வராங்க. இப்படி மன்னிப்பு கேட்டால் முடிஞ்சு போயிருமா? ரெண்டு பேருடைய ஒப்புதலோட தான் உறவுல இருந்தாலுமே அவரே கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி ஏமாத்திட்டு இருக்கிறாருங்க. அந்த ஏமாத்து வேலை அப்படிங்கிறது வெறும் மன்னிப்பு கேட்கறதோட சரியா போயிருமா அப்படிங்கிற கேள்வியை முன்வைக்கிறாங்க. எனவே இதன் மூலமா பெரிதும் பாதிக்கப்பட்டிருக்கிற விஜயலட்சுமிக்கு என்ன நிவாரணம் இருக்குது அப்படிங்கிற கேள்வியை முன்வைக்கிறாங்க. மேலும் இன்னொரு பக்கம் பார்க்கும்போது கேஸ் விசாரணையில் இருக்கும்போது விஜயலட்சுமி பத்தி ரொம்ப அவதூறாகவும் ரொம்ப கேவலமாகவும் seeman அவர்கள் பேசியிருக்கிறாரு. பாலியல் தொழிலாளினும் இஷ்டத்துக்கு வருவாங்க போவாங்கனும், நான் என்ன குச்சிக்குள்ள உட்காந்துருக்கிற பொண்ணையா போய் தூக்கிட்டு போய் கெடுத்தேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப அருவருப்பா பேசியிருக்கிறாரு. எனவே கேஸ் நடந்துட்டு இருக்கிற சமயத்துல மீடியா மத்தியில vijayalakshmi பத்தி ரொம்ப தவறான கண்ணோட்டத்தை உருவாக்குற வகையில பேசியிருக்கிறாரு. இதுக்கு என்ன பதில் இருக்குது அப்படிங்கிற கேள்வி முன்வைக்கிறாங்க. இதுல நம்ம முக்கியமா கவனிக்க வேண்டியது என்னன்னா, போயும் போய் இந்த பொம்பளையா கிடைச்சான்னு சொல்லி சீமானுடைய மனைவியான கயல்விழி அவர்களே கேட்டதா சொல்லி seeman அவர்கள் பிரஸ் மீட்ல பேசும்போது பக்கத்துல இருந்த கயல்விழி அவர்களே ரொம்ப கேவலமா சிரிச்சிருக்கிறாங்க. அப்போ இவர் பண்ற தப்புக்கு எல்லாமே அவரும் உடந்தையா இருந்திருக்கிறாரு. இன்னும் சொல்ல போனா ஒரு பெண்ணான கயல்விழி அவர்களே இந்த விஷயத்தை இப்படி அணுகும்போது seeman போன்ற ஆண்களுக்கு மேலும் மேலும் தைரியம் உண்டாகும் அப்படிங்கிறத நான் பார்க்கக்கூடிய விஷயமா இருக்குது. எனவே ஒரு பக்கம் இந்த கேஸை போட்டு என்ன முடக்க பார்க்கறாங்கன்னு சொல்லி ஒரு பக்கம் பேசுறது, இன்னொரு பக்கம் நான் என்ன தப்பு பண்ணேன் அப்படின்னு சொல்லி இவர் பாலியல் பலாத்காரம் பண்ணதையே ரொம்ப சரின்னு பேசுறது, நியாயப்படுத்துறது, ஆனால் உச்சநீதிமன்றத்தில் போயிட்டு நாங்கள் சமரசம் பேச தயார் அப்படின்னு சொல்லி காலில் விழுறது. எனவே இவருடைய ஒட்டுமொத்த நடவடிக்கைக்கு தான் இப்போ vijayalakshmi அவர்களை இனிமேல் தொந்தரவு பண்ண மாட்டேன்னு சொல்லி நீங்கள் அஃபிடவிட் தாக்கல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருக்காங்க. மன்னிப்பு கேளுங்கன்னு சொல்லி ஒரு செக் வச்சிருக்காங்க. எனவே அவர் மன்னிப்பு கேட்க போறாரா, மன்னிப்பு கேட்டுட்டு வந்துட்டு மீசில மண்ணோட்டில் பாருங்கன்னு சொல்லி வீரவசனம் பேச போறாரா அப்படிங்கிறதெல்லாம் வரப்போற நாட்கள் நமக்கு தெரிய வருங்க. இன்னொரு விஷயம் இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னன்னா, இப்படி உத்தரவு பிறப்பிச்சிருக்கிறது அப்படிங்கிறது ஒரு இடைக்கால உத்தரவு தான். இப்படி இவர் மன்னிப்பு கேட்டுட்டாலோ அஃபிடவிட் தாக்கல் பண்ணிட்டாலோ இந்த வழக்கே முழு முற்றிலுமா முடிஞ்சு போயிடாது அப்படிங்கிறத நாம் பார்க்கக்கூடிய விஷயமா இருக்குது. எனவே வரப்போகிற 24ஆம் தேதிக்குள்ள seeman அவர்கள் எந்த மாதிரியான அஃபிடவிட்டை தாக்கல் பண்ண போறாரு, அந்த விசாரணையில என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம்.